இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் ஒரு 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 அஸ்ட்ராலஜரை பார்க்க போகிறோம், ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறோம், அல்லது ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம். என்னென்ன கடைபிடிப்பது நல்லது? வீட்டிலேருந்து கிளம்பும்போது முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டோம்னா தலஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாள் கோயிலுக்கு போகும்போது. அடுத்தது அந்த இடத்துக்கு போகும்போது ஜாதகம்னா ஜாதகத்தை கையில் வச்சுக்கணும். அஸ்ட்ராலஜரை பார்க்கும்போது கோயில்னா கோயிலுக்கு உண்டான தட்டக்கூடை, புஷ்பங்கள் இதெல்லாம் கையில் வச்சுக்கணும். நீங்கள் கையில் புஷ்பம் கட்டி போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கோயிலுக்கு போய் அர்ச்சகர்கிட்ட நீங்கள் அர்ச்சனை, பேர், நட்சத்திரமெல்லாம் ஒன்று எழுதி வச்சுக்கணும், இல்லை மனப்பாடமாக அதை கரெக்டாக சொல்லணும். அதேமாதிரி அஸ்ட்ராலஜியை பார்க்க போகும்போது பார்த்துட்டோம்னா நம்மளுடைய ஜாதகத்துக்குண்டான கேள்விகளை சரியாக கேட்கணும். கேட்ட கேள்விகளே திருப்பியும் கேட்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி என்ன கேள்வி இருக்கோ, சார் நான் நினச்சிருந்தேன், ஐயோ மறந்துட்டேனே அப்படி சொல்லவும் கூடாது. அதுமாதிரி கோயிலுக்கு போய் மற்ற விஷயங்களை பேசப்படாது. உங்களுடைய காரியத்தில் நீங்கள் கண்ணாக இருக்கணும். சில நேரங்கள் செல்ஃபிஷாக இருந்தால் கூட தப்பு கிடையாது. இறைவன்ட்டையும் நீங்களும் பேசக்கூடிய அந்த விஷயத்தை இவா என்ன நினைப்பா அவா நினைப்பா அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல தெய்வ பக்தியோட கும்பிடுறது நல்ல பலன்களுக்கு. ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க நமஸ்காரம் வாங்கிட்டு கோயிலே நமஸ்காரம் பண்ணி கொஞ்சம் வந்து தியானம் பண்ணுறது. ஒரு புண்ணிய கஷேத்திரத்துக்கு போகிறீர், புண்ணியமான இடத்துக்கு போகிறீர், பெரியவங்களை சந்திக்க போகிறீர், அஸ்ட்ராலஜரை சந்திக்க போகிறீர், ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறீர். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும்போது பாசிட்டிவான எனர்ஜியோடு போங்க. மனசில் இருக்கக்கூடிய துக்க வருத்தங்கள் விஷயங்கள்லாம் நீங்கள் கலைந்து போயிடும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அது மாதிரி இந்த பிரசாதம் கொடுக்கும்போது அந்த மூடி தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, மூன்று கண் தேங்காவை நீங்கள் எடுத்துன்னு வரணும். மீதி அவளுக்கு கொடுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். பிரசாத புஷ்பங்களை வீட்டில் எடுத்துன்னு வரலாம், விபூதியை வீட்டில் எடுத்துன்னு வரலாம், மற்ற விபூதி கூட கலந்துக்கலாம். அதே சமயத்தில் அர்ச்சனை பண்ணி நல்ல பாசிட்டிவான எனர்ஜியோடு இருக்கணும். காது மற்றவா சொல்கிறத கேட்காத நீங்கள் உங்கள் மனசை மட்டும் இறைவன்கிட்ட கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார் பிள்ளையார். அதே மாதிரி வேல் கொண்டு காப்பாற்றுவார் வேலவன், திரிசூலத்தை கொண்டு காப்பாற்றுவார் பரமேஸ்வரர், சக்தியாக இருந்து காப்பாற்றுவார் சக்தி, ஸ்திதிகாரகனாக நினைத்ததை சங்கு சக்கரத்தின் மூலமாக காப்பாற்றுபவர் நாராயணன். நம்ம நினைப்பதை விட அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமி, எண்ணிய காரியங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் அள்ளி கொடுப்பவர் சரஸ்வதி அம்பாள். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. கேட்கும் வரத்தை அள்ளித்தரக்கூடிய தெய்வமாக குலதெய்வமும் இருக்கும், இஷ்ட தெய்வமும் இருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். ஒரு நல்ல இடத்துக்கு போகும்போது நாம் நம்ம மனசை சுத்தமாகவும் பலமாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் magesh iyer. நம்மளுடைய திருமண தகவல் பதிவு, இலவச பதிவு ஃபோன் மூலமாக நடந்துட்டுருக்கு. இதை நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ஆஃபீஸோடது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் மார்னிங் கரெக்டாக நைன் தேர்ட்டி டென் ஓ கிளாக்லேருந்து ஆரம்பித்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் உங்களுடைய கால்ஸ் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் அந்த வெயிட் பண்ணி இருந்து உங்களுடைய முழு விவரங்களை எடுத்து கொடுக்கும்பொழுது உங்களுக்கு உண்டான ஒரு சர்வீஸ் நம்ம பின்னாடி கொடுப்போம். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.